அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரோமோ தான் பார்க்க போறோம். நாளைக்கு எபிசோட மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திகை பிரிஞ்சது தாங்க முடியாம நம்ம ரேவதி வந்து பூச்சி மருந்தை குடிச்சிட்டாங்க. பூச்சி மருந்தை குடிச்ச நம்ம ரேவதியை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போறாங்க. அதை தான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம ரேவதி வந்து பஞ்சாயத்துல இருந்து வீட்டுக்கு வந்தோடனே ரூம்புக்குள்ள போய் கதவை அடைச்சிட்டு நம்ம வாயாலே நம்ம கார்த்திகை பிரியிறோம் அப்படின்னு சொல்ல வச்சுட்டாங்களா நம்ம அம்மா. இனிமே நம்ம எதுக்கு உயிரோட இருக்கணும் அப்படின்னு பூச்சி மருந்து எடுத்தாங்க. பூச்சி மருந்து எடுத்துட்டு நம்ம கார்த்திக் கூட அந்த சந்தோஷமான இருந்த நாட்களை பூரா நம்ம ரேவதி வந்து நினைச்சு பார்த்தாங்க. அதாவது நம்ம கார்த்திகை கெட்டி பிடிச்சது, சிரிச்சு பேசுனது எல்லாத்தையும் நினைச்சு பார்த்து நம்ம ரேவதி வந்து அப்படியே கூட கொஞ்சம் நொந்து போனாங்க. அதாவது இனிமே நம்ம எதுக்கு உயிரோட இருக்கணும் அப்படின்னு அந்த மருந்தை திறந்து குடிச்சிட்டாங்க. குடிச்சிட்டு அந்த இடத்துல அப்படி மயங்கி விழுந்துட்டாங்க, வாயிலெல்லாம் முறை தள்ளிட்டு. அதுக்கடுத்து நம்ம கார்த்திக் வந்து ரேவதி வந்து திடீர்னு எந்த முடிவுலாம் எடுப்பா, அவளுக்கு போன் போட்டு பார்ப்போம் அப்படின்னு போன் அடிக்கிறாரு. நம்ம ரேவதிக்கு ரிங்கு போகுது, ஆனா ரேவதி எடுக்கல. உடனே மயிலுக்கு போன் போடுறாரு. நான் ரேவதிக்கு ரொம்ப நேரமா போன் போடுறேன், ரிங்கு போகுது, ஆனா அவ எடுக்க மாட்டுக்கா, என்னன்னு கொஞ்சம் போய் பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம மயில் வந்து என்ன சகல இப்ப போய் பாக்குறேன்பா அப்படின்னு ரூம் கதவை திறந்துட்டு உள்ள போறாரு மயில். நம்ம ரேவதி மயங்கி கிடக்கதை பார்த்து சத்தம் போட்டு கூப்பிடுறாரு, எல்லாரும் சீக்கிரம் வாங்க, ரேவதி ஏதோ குடிச்சிட்டா நினைக்கேன், வாயில வேற முறை தொல் இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் பயங்கரமா அழுறாங்க. அதுக்கடுத்து நம்ம ரேவதி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறாங்க. அதுக்கடுத்து நம்ம மயில் வந்து வேகமா வந்து நம்ம கார்த்திகிட்ட வந்து தகவலை சொல்றாரு. எப்பா சகல, ரேவதி பூச்சி மருந்து குடிச்சிட்டாப்பா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம கார்த்திக் அப்படியே ஆடி போனாரு அந்த இடத்துல. இன்னொன்னு அந்த பரமேஸ்வரி பாட்டி, ஐயோ முருகா, என் பேத்தி வாழ்க்கையில ஏன் இப்படி விளையாடுற அப்படின்னு பயங்கரமா அழுறாங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து ரேவதியை போய் ஹாஸ்பிட்டல்ல சந்திக்கிறாரு. நம்ம ரேவதிக்கு வந்து ட்ரீட்மெண்ட்லாம் நல்லா கொடுத்து இப்ப வந்து ஓரளவுக்கு உயிரை காப்பாத்திட்டாங்க. அதுக்கடுத்து ரேவதிட்ட பேசுறாரு. ஏன் ரேவதி இப்படி ஒரு முடிவு எடுத்த? யாருக்குன்னே என் வாழ்க்கையில தீபாண்டு ஒருத்தியை நான் இழந்துட்டேன், உன்னைய நான் இழந்துட மாட்டேன். அதாவது நீ எந்த முடிவு எடுக்காத, கண்டிப்பா நம்ம ஒண்ணு சேருவோம். அந்த நாள் ரொம்ப தூரம் இல்ல, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. கண்டிப்பா நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேருவோம். அதை வந்து உங்க அம்மாவே நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்து வைப்பாங்க, நீ கவலைப்படாத, நான் அதுக்கான முடிவுல அடுத்தடுத்து எடுக்க போறேன், இனிமேல் தான் என்னோட ஆட்டம் ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறாரு. அது வேற லெவல் பரபரப்பா போயிட்டு இருக்க எபிசோட மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.